விருச்சிகம் விவேகம், அடமண்டு, பொறுமை, இன்மை, வேகம், ரொம்ப எதை சொல்லணும் எதை பக்குவப்படுத்தி சொல்லணுங்கிற ஆற்றல் பெற்றவங்க, ஆராய்ச்சி அறிவு, பாசத்துக்குரியவங்க, ஜலம் இல்லையா, வெளிநாட்டுக்குரிய உறவுகள், வெளிநாட்டுக்குரிய தொடர்புகள், காதல் திருமணங்கள், வரக்கூடிய மனைவி மூலம் வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே விருச்சகத்துக்கு நிறைஞ்சு இருக்கக்கூடிய நேரம் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு ஒரு சில பேர்த்துக்கு இன்னும் மேரேஜ் ஆகாம இருக்குது நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு கொஞ்சம் அனுபவம் உள்ள, அனுபவம் மட்டும் கிடையாது, மூர்த்தியை பற்றி கணக்கு பண்ணக்கூடாது, கீர்த்தியோடு இருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள்ட்ட போய் கொடுத்து ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்டு விருச்சக ராசி நேயர்கள் கொஞ்சம் தெளிவு பண்ணிக்க. அப்ப விருச்சக ராசிக்கு ரெண்டாம் இடத்தை ஏழாம் பறவை பார்க்கிறார். விருச்சக ராசிக்கு ரெண்டாம் இடத்தை ஏழாம் பறவை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை ஏழாம் பறவை பார்க்க, ரெண்டாம் இடம், அப்ப ரெண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானம், பார்வையே 7. அப்ப திருமண வைபவம் உறுதியா உண்டு. திருமண வைபவம் உறுதியா. இப்ப மூணாம் இடத்தை பார்க்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணாம் இடத்தை துலாம் ராசி தான் மூணாம் இடத்தை ஏழாம் பறவை பார்க்கணும்னு சொன்னோம். ஆனா விருச்சகத்துக்கு ஒரு மதிப்பு இப்ப வந்திருக்குது, அதுதான் குருபலம்னு நினைக்கிறேன். அதுதான் குருபலம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. அப்ப விருச்சகத்துக்கு ரெண்டாம் இடத்தை ஏழாம் இடமும் 2, ரெண்டாம் இடத்தை ஏழாம் பிற பார்த்தா பிறப்பு சகப்பா. அப்ப இதுல வந்து திருமணம் ஆகி ஆக வேண்டும். உங்க சுயசாதத்தை எடுத்துக்கோங்க. அடுத்த நாலாம் இடம். அப்ப நாலாம் இடத்தை உங்களுக்கு ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். கும்பம் உங்க ராசிக்கு நாலாம் இடம். கும்பத்தை நான் ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது தகப்பனார் வழி சொத்துக்கள், அவங்களுடைய நலன்கள், அவங்களுடைய மருத்துவங்கள், அவங்களுடைய உடல் ரீதியான குணங்கள், எல்லா பாக்கியமும் கொடுக்கக்கூடியதுகள், அதெல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. 12ஆம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார் பாத்தீங்களா. இதுதான் சிக்கல். 12ஆம் இடத்தை தான் அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். அப்ப விரயமாக விரய பார்வை 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்ப கொஞ்சம் கொஞ்சம் விரயமா இருக்குது. அந்த குரு பார்க்கறதுனால அதை குறைச்சுக்கோங்க. கொஞ்சம் விரயமாகறத குறைச்சுக்கோங்க. 40 ரூபாயா, 40 ரூபா சொல்றாங்க. 40 ரூபான்னு சொன்னா கொஞ்சம் குறைச்சு ஒரு 20 ரூபாய் அப்படி குறைச்சுக்கோங்க. அப்படி குறைச்சுக்கிட்டு கொஞ்சம் அகலக்கால் வைக்காம வந்தால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியை கொடுக்கும் விருச்சக ராசிக்கு. ஏன்னா விருச்சக ராசிக்கு குரு வந்து உங்க ராசிக்கு எங்க இருக்காரு? 5. உங்களுடைய ராசிக்கு 8. ஏன்னா இதுவரையும் எங்க இருந்தாரு?
உங்களோட ஏழாம் பார்வை உங்களை பாக்குறாரு. ரிஷபத்துல இருந்து ஏழாம் பார்வை பாக்குறாரு. உங்க ராசியை ஏழாம் பார்வை பாக்குறாரு. ஆனா அந்த பார்வையை விட அந்த உங்க ராசிக்கு ஒரு ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையை பாக்குறது மிக சிறப்புன்னு சொல்லலாம். அதான் முக்கிய பாயிண்ட். விருச்சக ராசி நேயர்களுக்கு ரெண்டுக்குரிய இடத்த என்ன பாக்குறாரு? ஏழாம் பார்வையை பாக்குறாரு பாத்தீங்களா, மிதுனத்துல போய். அப்ப அந்த பயிற்சி ஆகும்போது ஏழாம் பார்வையை பார்க்கும்போது மிக அற்புதமா இருக்கும். 8 10க்களாக திருமணம் ஆகணும். ஏன்னா அப்புறம் அதிசாரத்துக்கு வந்துருவாரு, அதிசாரம் கடகத்துக்கு வந்துடுவார். திருமணம் ஆகாதவங்கள் கண்டிப்பாக அர்த்தஜாம வழிபாடு, அர்த்தஜாம பூஜை, சிதம்பரம் சிறப்பு, ஆதி சிதம்பரம் என்ற உத்தரகோசமங்கை சிறப்பு, பள்ளியற பூஜை, உங்க ஊர்ல உள்ள சிவன் கோயில்ல பள்ளியற பூஜை, அர்த்தஜாம பூஜை கலந்துக்கங்க. 48 ஒரு மண்டலம் போகணும் தொடர்ந்து. 2 பூ, ஒரு முழம் பூ, 2 பழம், ஒரு முழம் பூ, 2 பழம், வெத்தலை பாக்கு, ஒரு பால், 100 பால் வாங்கி கொடுத்து 48 நாளைக்கு உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. 48 நாள் ஒரு மண்டலம் போயிட்டு வந்தா நிச்சயமாக திருமணம் கைகூடி வரும்.